Vellore மாவட்டம் கன்னியம்பாடி வட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. தொடர் மழையின் காரணமாக நெக்கினி, தானிமருத்தூர், கொலையம், பாலம்பட்டு, சாத்தான் கொல்லை, வேடக்கொல்லை மேடு, நம்மியம்பட்டு, கீழ்கொல்லை, ஊசனா வலசை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வரும் மழைநீர் காரணமாக ஓடை கால்வாய்களில் காட்டாறு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அதிக நீர்வரத்தால் அமிர்தி கோட்டாறு நீர்வீழ்ச்சியில் மழைநீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. நீர்வீழ்ச்சி வழியாக வரும் மழைநீர் நாகநதி, நஞ்சுகொண்டாபுரம், பாலாத்துவண்ணான் சிங்கிரி கோவில் தடுப்பணை வழியாக கண்ணமங்கலம் செல்லும் கமட நாகநதி ஆற்றிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வெள்ளம் அதிகரித்துள்ளதால் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆற்றில் குளிப்பது, விளையாடுவது, செல்ஃபி எடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கை பார்வையிட வரும் பொதுமக்களிடம் வனத்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். மேலும் அமிர்தி வனச்சரக அலுவலர் தரணி தலைமையில் வனத்துறை அதிகாரிகளின் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுற்றுலா பயணிகள் ஆற்றுப்படுகையில் கவனமுடன் செல்ல வேண்டும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து வனத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கோட்டாற்று நீர்வீழ்ச்சி உள்ள வனப்பகுதிக்குள் யாரும் செல்லாதபடி முள்வேலிகள் அமைத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையின் காரணமாக தற்போது கோட்டாறு நீர்வீழ்ச்சிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அடுத்தடுத்த நாட்களில் கனமழை காரணமாக அமிர்தி நீர்வீழ்ச்சியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அசம்பாவிதங்களை தவிர்க்க அமிர்தி நீர்வீழ்ச்சிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாகநதி ஆற்றிலும் மலைப்பகுதியில் இருந்து வரும் ஓடைகளிலும் தண்ணீர் வருவதால் பாதுகாப்பாக குளிக்க வேண்டும். வழுவழுப்பான பாறை மீது வாலிபர்கள் ஏறி செல்லக்கூடாது. இதனால் நீர்வீழ்ச்சி மற்றும் ஆற்றில் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அத்துமீறி வனத்திற்குள் செல்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.